காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன்.
மூணு நாளா செம மழை டாடி. இன்னைக்கு வேற சண்டே, ஸ்பெஷலா ஏதாவது ஒன்று செஞ்சு தா டாடி. டாடி, மீன் வறுவலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமா டாடி?
ம் பார்க்கலாம்டா கண்ணா. என்னென்ன மசாலா நீ காட்டுறியா?
ம்
ஓகே பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இது மீன். என்ன மீன் இது?
தெரியலையே டாடி. பேர் என்ன டாடி?
காணா காணாங்கத்த மீன்.
காணாங்கத்து மீன்.
ஆமா, இது வந்து காணாங்கத்தை, சூப்பரா இருக்கு உடம்புக்கு. அதனால நல்ல மீன், ஃப்ரெஷ்ஷா இருக்கு மீன், காணாங்கத்தை மீன். அப்புறம் மற்ற மற்ற பொருள் என்னன்னு தெரியுமா?
ஆ,
தெரியல, சொல்லு.
மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய், உப்பு, தண்ணி மிளகாய் தூள், குட்டி சின்ன வெங்காயம், குழம்புத்தூள், வெட்டி வச்ச கருவேப்பிலை.
ஓகே, குட்டி வெங்காயம், குழம்புத்தூள், கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் இதில் வந்து கோ மீனில் வந்து கோடு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாமா? ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெடி பண்ணிடலாமா?
ஓகே டாடி.
மீன் எடுத்து கோடு போடுறியா?
ம்,
ஓகே, ஒரு மீன் எடுத்து கோடு போடு. பார்த்து ஜாக்கிரதை கையை. நான் அவ்வளோதான். உனக்கு எப்படி போடணும்னு தோணுதோ அப்படி கோடு போடு.
எனக்கு தெரியல.
போடு, ஒரு ஒரு மீன் போடு, அப்புறம் டாடி நான் போட்டு தரேன். சரியா?
ஓகேவா டாடி?
ம் பின்னாடி மீனை திருப்பு, மீனை திருப்பு, அந்த அதே மீனை திருப்பு எடுத்து ஆ போடு.
டாடி பயமா இருக்கு,
ஒன்றும் அது போடு. சரி, போட்டு நான் போடுறேன்.
வரல.
மீ மீன் எடுத்து நம்ம கட் பண்ணிடுவோமா?
ஓகே டாடி. டாடி உனக்கு மட்டும் எப்படி டாடி கட் பண்ண வருது?
நம்ம நிறைய சின்ன வயசுலேருந்து ஹோட்டலில் வேலை செய்கிறோம்ல, இந்த மாதிரி அழகாக இப்படி வெட்டணும். ஓகேவா? இப்படி வெட்டினாதான் நம்ம போடுற மசாலா வந்து நல்லா அப்படி ஊறும்.
ம்,
ஓகே,
நான் வெட்டினதை விட நீ நல்லா வெட்டுற.
நீ வெட்டுறதை விட நான் நல்லா வெட்டுறேன்னா,
நான் ஃபர்ஸ்ட்
இந்த மாதிரி நல்லா பொழந்து எடுத்தாதான் மீனை வந்து அந்த மசாலா உள்ளே போகும். நம்ம எல்லா மீனும் இதே மாதிரி கட் பண்ணி இந்த மா இந்த மாதிரி எல்லா மீனையும் கட் பண்ணி எடுத்துட்டு மசாலா போட்டுடலாம்.
இந்த மாதிரி ஜாலியா விளையாடலாம்.
ஓகே,
ஏய், நான் வெட்டினது இது.
எல்லா மீனையும் நம்ம அழகாக இந்த மாதிரி கோடு போட்டாச்சு.
வந்தாங்க
ஓகேவா? எல்லா மீனும் இந்த மாதிரி கோடு போட்டு வச்சாச்சு.
மலை மாட்டி போடுங்க கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில.
இப்போ மசாலா ரெடி பண்ணி அதில் ஊற வச்சு எப்படி வறுக்கிறதுன்றதை பார்த்துடலாம். ஓகே, எம்மி மசாலா எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிடலாமா மீனுக்கு? ஓகே, கோடு போட்டு வச்சாச்சு.
ஓகே டாடி.
மீனுக்கு இந்த மசாலா ரெடி பண்ணிட்டோமா? அந்த சின்ன வெங்காயம் எடுத்து ஜாரில் போடு.
ம், ஃபுல்லாவா டாடி?
ஆ ஃபுல்லாக போட்டுறா. ஒரு பத்து வெங்காயம். நம்ம வந்து ஒரு கிலோ மீனுக்கு ஒரு பத்து வெங்காயம் எடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து ஸ்பூனில் கொஞ்சமாக உப்பு எடுத்து போடு. போடு. ஆ போடு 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 போடு.
இவ்வளோ வந்து போதுமா டாடி?
ம் மிளகாத்தூள் அதே மாதிரி தனி மிளகாத்தூள் அதே அளவு போடு போடு. ம் குழம்பு தூள், வீட்டு குழம்பு தூள் போடு.
போதுமா டாடி?
ம் போதும். இந்த வெங்காயம் பேஸ்ட் ஆகிறதுக்காக தான். கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்து போடு.
இந்த இதுக்குள்ள மஞ்சத்தூள், அதுக்குள்ள ஸ்பூன் இருக்கு.
என்னதுமா அது? ம் கொஞ்சமாக எடுத்து போடு, நிறைய போடாது, திட்டமாக கொஞ்சம் கம்மி பண்ணு, கொஞ்சம் கம்மி பண்ணு. ஆ போதும். ஆ ரைட், ஓகேவா? இப்போ அந்த தேங்காய் எண்ணெய் அது வேணாம், அது மேலே வறுக்கும் போது போடணும்.
இப்போ இது
கருவேப்பிலை இது வந்து தேங்காய் எண்ணெய் இதில் கொஞ்சம் ஊற்று. தண்ணிலாம் யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். திறந்தே ஊற்றலாம்டா கண்ணு நீ. ஆ சூப்பர், போதும் போதும். இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறியா?
ம்
என்ன அதை அரைச்சிடலாமாடா தங்கம்?
Okay daddy,
அதை மூ அதை க்ளோஸ் பண்ணி போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறியா?
okay daddy, done.
டன்னா? Okay, போய் அரைச்சி எடுத்துனா.
ஓப்பனே பண்ண முடியல டாடி.
இப்போ எப்படியா துற பார்ப்போம். நீ தானே அரைச்ச?
ஓகே டாடி. டாடி சூப்பரா ஸ்மெல் ஆகுது டாடி.
அதில் எடுத்து அதில் தட்டில் மாற்றுமா. ஆ அதெல்லாம் கையிலே போட்டு எடு, கையிலே போட்டு எடு. அது திறக்கும் போதே நல்லா வாசனை அடிக்கும். இது வந்து நம்ம ஒரு அஞ்சு ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக குழம்புத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அவ்வளோதானே?
ஆமா டாடி, சூப்பரா. ஆமா டாடி. ம்
ஓகே, இது ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடு.
எடுக்கவே முடியல.
ஆ பார்த்து ஜாக்கிரதை, கையில் கிச்சு போகிறேன். Okay done. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்து இதில் போட்டுருக்கோம் பேஸ்ட்டை.
இந்த பேஸ்ட் பேர் என்னது டாடி?
இந்த பேஸ்ட்டுக்கு பேர்லாம் இல்லை, நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டு.
Okay daddy.
இது கொஞ்சம் நல்லா ஆரோமாவாக இருக்கும், அந்த ஸ்மெல்லுக்காக தான் இது. ஓகே,
டாடி அவ்வளோதானே டாடி மசாலாலாம்
இல்லைடா அது சும்மா டாப் அப் மசாலா. இப்போ இந்த குழம்பு தூள் ஃபுல்லாக அதில் போடு.
ஃபுல்லாவா டாடி?
ம் ஃபுல்லாக எல்லாத்தையும் அதில் கொட்டிக்கோ. ஓகே, எல்லாத்தையும் அதில் கொட்டி வச்சா இந்த கருவேப்பிலை கட் பண்ணி கட் பண்ண கருவேப்பிலை இருக்குல்ல, அதையும் அதில் போடு.
ம் ஃபுல்லாவா?
ஃபுல்லாக போட்டு ஃபுல்லாக போட்டு ம் ஃபுல்லாக போட்டு. ஓகேவா? இந்த தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்து அதில் போடு.
கொஞ்சமா இவ்வளோ தூரம் போதுமா?
ஒரு அரை ஸ்பூன். ஆ ஒரு அரை ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோ. ஆ ரைட், போதும். ஓகே, உப்பு நம்ம ஆல்ரெடி அதில் போட்டிருக்கோம், போதுமான அளவு பார்த்துக்கலாம்.
மழை
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றி கார்க்கு ஓப்பன் பண்ணி, ஆ அப்படியே ஊற்று, கார்க்கு ஓப்பன் பண்ணி ஊற்று. ஊற்றுமா, ஒரு நூறு எம்எல் ஊற்றுமா. ஆ okay done. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணு. சூப்பராக ஒன்று மிக்ஸி செய்யுது. பாக வாசனை வந்தியா? நல்லா வாசனையாக இருக்குல்ல?
கை மசாஜ் பண்ணுது மாதிரி
நல்லா நல்லா பேச நல்லா. ம் இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோ,
குத்துது. வெளியே ஒத்துக்கிறேன்.
மேலே ஊற்றிக்க போகிற. ம் ஓகே டன். நம்ம இந்த மீனை வந்து ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில தான் வறுக்கணும். ஓகே, அப்போ தான் அந்த சூப்பராக இருக்கும் அந்த வாசனை, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும்.
ஓகே, குத்துது.
இந்த கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதெல்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது.
ஸ்மெல்லே சூப்பரா அப்ப சாப்பாடு எப்படி இருக்கும்?
இப்போ மீனில் தடவி இல்லாமா? மீனில் தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிருவோமா?
ஓகே.
இப்போ நல்லா இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
ம் Okay daddy.
Okay, நம்ம அரைச்சி வச்ச இது எல்லாமே இதில் வர வர வச்சு இப்போ வந்து லைட்டாக அப்படி எடுத்து உப்பு பார்க்கணும். உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாமா?
Okay daddy.
காரம்லாம் கரெக்டாக இருக்குது இந்த மீனுக்கு.
இவ்வளோ உப்பா டாடி போடுவீங்க?
ஆமாண்டா, அந்த மீனில் உப்புலாம் ஏறணும்ல. ஓகே, என்ன பண்ணுவோம், மீனை எடுத்து மசாலா தடவிடுவோமா?
One Okay daddy. Daddy எல்லாரும் உள்ள தானே டாடி தருவாங்க, நீங்க மட்டும் எதுக்கு டாடி?
இதோ தடவுறோம் பாருப்பா, நம்ம கட் பண்ணோம்ல அதெல்லாம் வெளியே உள்ள எல்லாம் தடவும்.
ஒரு மீன் ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் ரெடி ஆகலை.
பின்னாடி
இந்த பக்கமும்
டாடி அந்த ஓட்டக்குள்ள தடவுனா மட்டும் போதாதா?
ரொம்ப மேலேயே தடவணும். அதான் மசாலா மேலே உள்ள எல்லாம் மசாலா ரொம்ப டைட்டாக இருக்கு, கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாமா?
ஓகே டாடி.
ம் ஆமாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் அது தடவணும்.
எண்ணெய் ஊற்றி தானே டாடி?
ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா மீன்லையும் மசாலா தடவி. ஓகேவா?
டாடி தானே டாடி நம்ம லாஸ்ட் மீன்.
ஆமாண்டா தம்பி, இதுதான் லாஸ்ட் மீன். இது அப்படியே இது பாரு, இது உள்ளெல்லாம் அப்படியே மசாலா விட்டு அப்படியே சூப்பராக தடவிட்டோம்னு வச்சுக்கோ, ரெடி ஆயிடுச்சு last masala. Okay, இப்போ அப்படியே இந்த மசாலாலாம் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஆற விடுவோம்.
Okay daddy.
இப்போ மணி கரெக்டாக காலையில் பத்தரை. ஓகே, ஒரு பன்னெண்டு மணிக்கே எடுத்து நம்ம வறுத்துருவோமா? அப்படியே ஒரு மணி நேரம் இந்த மீனை மூடி வச்சிடலாம். ஓகே, One ஹவருக்கு அப்புறம் சூப்பராக ஊறி இருக்கும்.
Okay daddy.
அப்படியே தேங்காய் எண்ணெய் ஊற்றி மீனை வறுத்து சுட சுட சாம்பார் ஊற்றி மீனை சாம்பார்
ஓகே. சாப்பாரா? சாம்பார் இல்ல ரசம்.
ரசம் வைக்கிறீங்களா வீட்டுல?
ஆமா.
ஏம்மா ரசமா வைக்கிறீங்க? சரி, சுட சுட ரசம் வச்சு இந்த மீனை வறுத்து நீ சாப்பிடுவோம். சண்டே சூப்பரா போயிடும். Okay done.
Okay daddy.
One hour நல்லா ஊறட்டும்.
இது க்ளோஸ் பண்ணிட்டு
ஒரு மணி நேரமா மீன் நல்லா ஊறுது. அடுப்பு பற்ற வச்சு பேனை சூடு பண்ணி மீன் வறுத்துடலாம். ஓகே மீ பத்த வைக்கிறியா? நானே பற்ற வச்சுட்டா? நான் ஒண்ணு, நேமிக்கா ஒண்ணு. நேமிக்கா அது உன்னுடைய பேன், நீ பார்த்துக்கோ, தென் நான் பார்த்துக்கோ. ஓகே, நல்லா பேன் சூடாகட்டும். எண்ணெயை ஊற்றி நம்ம ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் மட்டும்தான், வேற எந்த எண்ணெயும் யூஸ் பண்ண போகிறோம்.
கீழே ஊத்தும் போது
கீழே ஊற்றாது.
மீன்
ஓகே, நல்லா ஃப்ளேம் ஆயிடுச்சு. மீன் எடுத்துன்றா ஏமி, மீன் எடுத்துருவோம்.
மீன் மீனை மீன் மீன் மீன்.
எடுத்துன்னு வாங்க. மீன் தேங்காய் எண்ணெயில வறுக்கிறவா.
இந்த மீன் பேர் என்ன டாடி சொன்னேன்? டாடி, நான் இப்ப திருப்பி போடுறத நான் என்ன இதுல போடுறேன்?
ம் ஓகேடா.
என்னது செம்மையா வருது.
அது கவுண்ட் பேன் நினைக்கிறேன். ரெண்டு மீன் தான் அதில் இருக்கு.
ஏய் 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 மெல் மெல்லவா
சுட சுட தேங்காய் எண்ணெயில மீன் பொரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
வறுவல்.
மீன் பாருங்க, நல்லா கருவேப்பிலையும் தேங்காய் எண்ணெய் வாசனையும் வீடு ஃபுல்லாக கும்பு கும்புன்னு அடிக்குது. மீன் அப்படியே பொறுமையா திருப்பி விடுவோம்.
லைட்டு கிட்ட போவீங்க.
ஆஹா,
கை நடுங்குது பயத்துல.
கரெக்டா இருக்கு.
ஓகே, லைட்டு கிட்ட போயிட்டீங்க.
மீன் நல்லா மொத்தமா இருக்கு.
உயிர் போயிட்டு உயிர் வந்துட்டேன். ஜும்பல் அக்கா ஜும்பல்.
மீன் எப்பவுமே ரொம்ப கருகிற அளவுக்கு வறுக்கக்கூடாது. மீன் நல்லா கரெக்டா வெந்திருக்கு, மசாலா வெந்துருச்சு. இதுக்கு மேல வேக விட்டோம்னா மீன் வந்து ஹார்ட் ஆயிடும், சாஃப்டா இருக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் எடுத்துட்டோம்னா பக்காவா இருக்கும். மீன் ரெடி ஆயிடுச்சு. அந்த மீன் எடுத்துடலாமா? பாருங்க, பக்காவா மீன் ஃப்ரை ரெடி. மீன் வறுவல். ஆவி பறக்க மீன் அப்படியே எடுத்து சாப்பாடு செல்லப்பண்ணே போட்டு விட்டுடா. இப்போ வந்து சுட சுட மீன் சின்ன பீஸ் கொஞ்சமா பூவா
டாடி சுட போகுது.
சுடாரா, நான் ஊதி தரேன்டா. சாப்பிடலாம். இப்பதாங்க நல்ல பொண்ணு. இந்த மேகா பொண்ணு மீனே சாப்பிட மாட்டா, சிக்கன் சாப்பிட மாட்டா, மட்டன் சாப்பிட மாட்டா, எதுவும் சாப்பிட மாட்டா. சின்ன பொண்ணு தான் அழகா இதெல்லாம் சாப்பிடுவா. சாப்பிட்ற எப்படி இருக்குடா? சுடுதா? வா, இங்க பாரு, அவங்க தங்கச்சிய பாரு, சுடுதா வாய முடியும்னா. சரி நானு எமி மேகா இருக்கிறாமே தீனி எத்துமே மீன் கிட்ட திக்கிட்ட க்ளோஸுக்கு போய் எடுத்துட்டா அட்டையும் சொல்லி சொல்லிச்சாண்டியா க்ளோஸ் அப் தான்.
அப்படியே பாருங்க, மீன் அப்படியே நல்லா பண்ணு மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூடா இருக்கு. காரம் உப்பு ரெண்டுமே கரெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. சில பேருக்கு புளிப்பு பிடிக்கும். புளிப்பு வேணுன்றவங்க இந்த மசாலா கூட லைட்டா லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதுவே பக்காவா இருக்கும். இந்த மசாலா சூப்பர் மசாலா. நம்ம கேட்ரிங்ல மீன் வறுவல் யாராவது ஆர்டர் கொடுத்தாங்கன்னா இப்படிதான் பண்ணுவோம். என்ன எனக்கும் சூடா இருக்கு, செம சூடா இருக்குது. சூப்பர்.